இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில்.
தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி ஒன்றை பார்க்கலாம். நீட் மறுதேர்வு நடத்த உத்தரவிட முடியாது என உச்ச நீதிமன்றம் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். நாடு முழுவதும் நீட் தேர்வு முறை பாதிக்கப்பட்டதால் மட்டுமே மறுதேர்வு நடத்த அனுமதிக்க முடியும் என நீதிபதிகள் தெரிவித்துள்ளனர். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றின முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக செய்தி ஆசிரியர் மாரியப்பன் இணைப்பில் உள்ளார். மாரியப்பன், இது பற்றின முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் ரேஷ்மா. அதாவது நீட் தேர்வு முறைகேடு எழுந்த புகார் எடுத்து இந்த தேர்வுகளை ரத்து செய்ய வேண்டும், தேர்வு முடிவுகளையும் ரத்து செய்ய வேண்டும் என்று பாதிக்கப்பட்ட மாணவர்கள், அதாவது இந்த பாதிக்கப்பட்டதுன்னு சொல்றதுக்கு முன்னாடி என்ன, இந்த மே மாசம் அஞ்சாம் தேதி வந்து இந்த தேர்வு நடந்துச்சு. அதாவது தமிழ்நாடு இந்தியா முழுவதும் இருபத்தி மூணு லட்சம் மாணவர்கள் தேர்வு எழுதினார்கள். நானூத்தி எழுநூத்தி ஒன்பது சென்டர் மையங்கள்ல இந்த தேர்வு நடந்துச்சு. ஐநூத்தி எழுபத்தோரு நகரங்கள்ல இந்த தேர்வுகள் நடந்து முடிஞ்ச நிலையில அந்த தேர்வு முடிவு வெளியிட்ட போது ஒரு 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 பூதாகரமா ஒரு பிரச்சனை கிளம்பிச்சு. என்னன்னா, முன்ன வட மாநிலங்கள், அதாவது குறிப்பா பீகார், ஹரியானா, ராஜஸ்தான் ஆகிய மாநிலங்கள்ல வெளியிட்ட அந்த ரிசல்ட் முடிவுகள், தேர்வு முடிவுகள் வந்து பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தி, அதாவது என்ன, ஒரே சென்டர்ல படித்த மாணவர்கள் அனைவரும் மதிப்பெண்கள் வந்து ஒரே மாதிரியாக எடுத்தாங்க. அதாவது ஒரே மாதிரி எடுத்தாங்க, இருநூறுக்கு இருநூறு. கருணை மதிப்பெண் கொடுத்த அடிப்படையிலும் பார்க்கும்போது, கருணை மதிப்பெண் கொடுக்கும்போது எழுநூத்தி அந்த அதாவது எழுநூத்தி இருபதுங்கிறது ஒண்ணு போலவே ஒரு நாற்பத்தி ஆறு மார்க் மாணவர்களுக்கு மேலே வந்து அந்த மதிப்பெண் வந்துச்சு. இந்த மதிப்பெண் வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த குளறுபடி நடந்திருக்குதுன்னு உறுதியாகப்படுது. அந்த குளறுபடி வெளியானதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தோன்னா, நீட் தேர்வுகளில் வந்து ஏற்கனவே வினாத்தாள்கள் கசிஞ்சது உறுதியானது. இது தொடர்பான வழக்கு சிபிஐக்கு விசாரணை நடந்துட்டு இருக்கு. பீகார் மாநிலங்கள்ல வந்து எட்டுக்கும் மேற்பட்ட அதிகாரிகள் அரசு கைது செய்யப்பட்டுள்ளனர். கிட்டத்தட்ட இது வந்து இந்த நீட் தேர்வில் வந்து முறைகேடு நடப்பதை உறுதி செய்ததன் நிலையில் பாதிக்கப்பட்ட மாணவர்களும் இந்த தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்ற மாணவ என்ற ஒரு தரப்பினர் மொத்தம் நாற்பதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் உச்சநீதிமன்றத்தில் இன்று ஒரே வழக்காக தலைமை நீதிபதி சந்திரசூட் அமர்வு வந்து இன்று விசாரணைக்கு வருகிறது. இந்த விசாரணைக்கு வரும்போது அவர் எடுக்கும் போதுவே, அந்த வழக்கை எடுக்கும் போது நீதிபதிகள் என்ன சொல்றாருங்கன்னா, இந்த நீதி இந்த வழக்கை தான் லட்சக்கணக்கான மக்கள் காத்திருக்கிறார்கள், அதனால இந்த வழக்கை நாங்கள் இன்றே நாங்கள் இதை எடுத்துக்கொள்ள போகிறோம். அது மட்டும் இல்லாம சமூக சீர்கேடு என்ற பெயரில் இந்த முறைகேடு வந்து அந்த அந்த அளவுக்கு தொடர்வதால் நீட்டுத் தேர்வு வழக்கை வந்து சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது என்று கருதுகின்றன என்று கருதுவதாகவே அவங்க ஆரம்பிக்கிறாங்க. இது தொடர்பாக அடுத்த மனுதாரர்கள் அப்போ நீங்களே உறுதி செய்யும் போது இந்த தேர்வான வழக்குகளை இந்த தேர்வை வந்து ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ வந்து சிபிஐ தரப்புல என்ன சொல்றாங்க, இது தொடர்பான விசாரணை நடந்துட்டு இருக்கு, ஆனால் வந்து இந்த ஒரு குறிப்பிட்ட இடங்கள்ல தான் அந்த முறைகேடு நடந்திருக்கு, அதனால வந்து இந்த இதை வந்து நீங்க வந்து உடனடியாக உத்தரவிடக்கூடாது என்று சிபிஐ தரப்புலையும், அதாவது தேசிய தேர்வு முகமை, அதாவது என்ஐஏன்னு சொல்லுவாங்க, நேஷனல் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி அப்படின்னு, அந்த அவங்க முகமையும் மறுக்கிறாங்க. இதை தொடர்ந்து என்ன செய்யறாங்கன்னா, நீட் தேர்வு வந்து நாங்கள் ரத்து செய்ய முடியாது, மறுதேர்வு நடத்தவும் முடியாது, கடந்த மாதம் மே மாதம் எடுத்திருந்த ரிசல்ட்டையும் நாங்கள் வெளியிட முடியாது, ஆனால் இதை நாங்கள் வந்து சாதாரணமாக கருத மாட்டோம். இந்த வழக்குகளை இப்போ ஒட்டுமொத்தமாக இந்த தேர்வுல முறைகேடு நடந்திருக்குன்னு உறுதி செய்யப்பட்டால் இந்த இந்த தேர்வை வந்து மறுதேர்வுன்னு சொல்லலாம். ஒரு குறிப்பிட்ட இடங்கள்ல நடந்திருக்கிறதால அந்த இடங்கள்ல நடந்த மோசடியை பற்றி விசாரிக்கலாம் அப்படின்னு நீதிபதி கருத்து சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருகிறது. ரேஷ்மா.
நீட் தேர்வு குறித்து முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி மாரியப்பன்.